Psy Tech Tamil மூலமாக நிறைய psychology சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவுடைய டாபிக் என்ன அப்படின்னாக்கா, உங்கள் வாழ்க்கையை எழுதுங்கள் அப்படின்ற டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, ஜேர்னலிங் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் 6 முக்கியமான ஜேர்னலிங் டெக்னிக் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜேர்னலிங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய தனிப்பட்ட எண்ணங்கள், உணர்வுகள், உங்களுடைய நுண்ணறிவுகள் இவற்றை ஒரு பதிவு செய்யும் ஒரு செயல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எப்படியெல்லாம் பதிவு செய்யலாம் அப்படின்னாக்கா, எழுதுறதின் மூலமாக, வரையறதின் மூலமாக, அல்லது டைப் பண்ணுறதின் மூலமாக, அது பேப்பர்லேயோ அல்லது கம்ப்யூட்டர்லேயோ நீங்கள் பதிவு பண்ணுறது, எழுதுறது, அதை வெளிப்படுத்துறது, இதுதான் நம்ம எப்படி சொல்கிறோம்னாக்கா ஜேர்னலிங்னு சொல்கிறோம். இப்படி நீங்கள் பண்ணுறதின் மூலமாக பல வகையான பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்படி என்ன விதமான பெனிஃபிட்ஸ், பயன்களை நீங்கள் அடைவீங்க, அதில் எத்தனை டைப்ஸ் இருக்குது, இதை லைஃப்பில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், psychological techniques psytech Tamil மூலமாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தீங்கனாக்கா நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க, ஸோ ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையை எழுதுங்கள் அப்படின்ற டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். ஸோ ஜேர்னலிங் பற்றி ஆல்ரெடி நான் விளக்கி சொல்லியிருக்கேன். இதில் முக்கியமான ஒரு 6 விதமான techniques இருக்குது. அதில் முதல் டெக்னிக் என்ன அப்படின்னாக்கா, கான்ஷியஸ்னஸ் ஜேர்னலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழில் அது எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, தற்போது உங்களுடைய நினைவில் என்னெல்லாம் இருக்கோ அதை எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எழுதும்போது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, உங்களுடைய எண்ணங்கள், தற்போது இருக்கக்கூடிய நினைவுகள், தற்போது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய சிந்தனைகள், உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடந்துட்டுருக்கிற விஷயங்கள், தற்போது என்ன விஷயங்கள் நடக்குது, என்ன யாரெல்லாம் நீங்கள் மீட் பண்ணீங்க, என்னெல்லாம் ஆகிட்டுருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, இவைகளை எல்லாம் நீங்கள் எழுதுறது. இது எப்படி எழுதணும் அப்படின்னாக்கா, உங்களுக்கு வந்து மினிமம் வந்து நீங்கள் வந்து ஒரு 20 நிமிடமாவது எழுதுறதுக்கு முயற்சி பண்ணணும். தொடர்ச்சியாக ஒரு 4 நாட்களாவது முதல்ல எழுத ஆரம்பிக்கணும். அதாவது கரண்ட்டில், இப்போ ப்ரெசண்ட்டில் உங்கள் லைஃப்பில் என்ன நடக்குது, என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு எழுதுறது. இது எழுதுறதன் மூலமாகவும் பல வகையான நன்மைகள் இருக்குது. அந்த நன்மைகள் என்னென்னு பின்னாடி பார்க்கலாம். இதுக்கு பேர் தான் என்னன்னாக்கா கான்ஷியஸ்னஸ் ஜேர்னலிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது ஜேர்னலிங் டெக்னிக் என்ன அப்படின்னாக்கா, கிராட்டிடியூட் ஜேர்னலிங்னு பேர். அதாவது நன்றி உணர்வை எழுதுங்கள். முன்னாடி சொன்னது என்னன்னாக்கா, தற்போது நினைவில் இருக்கிறது, தற்போது உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிறத எழுதுறது. ரெண்டாவது என்னன்னாக்கா, உங்களுடைய நன்றி உணர்ச்சியோட, நன்றி உணர்வுடன் எழுதுதல், கிராட்டிடியூட் ஜேர்னலிங்னு சொல்லுவாங்க. இதை பண்ணுறதுனால நிறைய நன்மைகள்லாம் இருக்குது. உங்களுடைய மன அழுத்தம், மன சோர்வு, மனப்பதட்டம் இவைகள்லாம் போக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, உங்கள் வாழ்க்கையில் இப்போ என்னெல்லாம் கிடைச்சிருக்கோ, என்னெல்லாம் இருக்கோ, என்னெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கோ, இவைகளை நினைவு கூர்ந்து அதுக்கெல்லாம் நன்றி சொல்கிறது. உங்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், உங்களுடைய உடல், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய வருமானம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, உங்ககிட்ட இருக்கிற நிறைய விஷயங்கள் நிறைய பேர்ட்ட இல்லை இல்லையா? உங்ககிட்ட அப்படி என்னெல்லாம் இருக்கோ அந்த இருக்கிற விஷயங்களுக்கு, உங்கள் வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான மூமெண்ட்ஸ்க்கு, உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களுக்கு, இவைகளை நினைவு கூர்ந்து அவங்களுக்கு நம்ம அதை ஒன்று ஒன்றா எழுதி அது எல்லாத்துக்கும் பக்கத்தில் thank you தேங்க்யூன்னு போட்டு அவங்களுக்கு நன்றி உணர்வை நம்ம வெளிப்படுத்துறது. இப்படி எழுதுறது மூலமாக பல வகையான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மூணாவது டெக்னிக் என்னன்னு பார்க்கும். மூணாவது டெக்னிக் என்ன அப்படின்னாக்கா, ஃப்யூச்சர் செல்ஃப் ஜேர்னலிங்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி எழுதுதல் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதனால் எதிர்காலத்தை பற்றி எழுதுதல், எதிர்காலத்தில் என்னெல்லாம் நம்முடைய கோல், லட்சியம் என்ன, அதை செயல்படுத்தும் முறை, ஆக்ஷன் என்ன, அதோடைய விளைவு என்ன, நான் என்ன செய்ய போகிறேன், என்ன விஷயம் செய்ய போகிறேன், அதுக்கான என்ன விதமான செயல்களை செய்ய போகிறேன் அப்படின்றத உணர்ந்து எழுதுறது. இது என்ன பண்ணும், நம்ம எப்பயுமே என்ன பண்ண போகிறோம் எது பண்ண போகிறோம்னு தெளிவில்லாத இருக்கும்போது நமக்கு ஒரு மன தெளிவையும், நமக்கு ஒரு மோட்டிவேஷன், நமக்கு ஒரு உத்வேகத்தையும் அது கொடுக்க ஆரம்பிக்கும் இந்த ஃப்யூச்சர் செல்ஃப் ஜேர்னலிங் எழுதும்போது. அதாவது இன்னொருத்தவங்க சொல்கிறது எழுதுறதில்லை, உங்களுக்கே தோணும், உங்களுக்கே ஒரு எதிர்காலத்தை பற்றிய என்னெல்லாம் பண்ணலாம், எப்படிலாம் என்ன பண்ணுறது, ஒரு இமேஜினேஷன், இப்படி பண்ணலாம், ஒரு ஐடியா, அதை நீங்கள் எழுதுறீங்க. இதான் வந்து ஃப்யூச்சர் செல்ஃப் ஜேர்னலிங்னு சொல்லக்கூடியது. இது வரைக்கும் 3 டெக்னிக் பார்த்துருக்கோம். நாலாவது ஜேர்னலிங் என்ன அப்படின்னாக்கா, இன்டென்ஷன் செட்டிங் ஜேர்னலிங்னு சொல்லக்கூடியது. அதாவது உங்களுடைய உள்நோக்கத்தை எழுதுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்நோக்கம்னா ஏற்கனவே ஃப்யூச்சரை பற்றி எழுதுகிறோம், அதனுடைய தொடர்ச்சி தான் இது. இந்த கோல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, கோல் இப்போ என்னென்னு முடிவு பண்ணியாச்சு. இந்த கோலில் முதல்ல டாஸ்க் என்ன, ரெண்டாவது டாஸ்க் என்ன, மூணாவது டாஸ்க் என்ன, நாலாவது டாஸ்க் என்ன, எப்படி பண்ண போகிறோம், முதல்ல ஸ்டெப் என்ன, செகண்ட் ஸ்டெப் என்ன, எப்படி ரீச் பண்ண போகிறோம், அதுக்கான பிளான் என்ன, ஐடியாஸ் என்ன, எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எதை உடனே பண்ணணும், எதை லேட்டாக பண்ணணும், யாரோட உதவியோட பண்ணணும், யாரோட உதவி இல்லாமல் பண்ணணும், எப்படி செய்யணும்னு ஒரு திட்டமிடுறது, ஒரு மேப் மாதிரி நீங்கள் உருவாக்குறீங்க. இப்படிப்பட்ட ஒரு பிளானை உருவாக்குறது தான் பட்ட உங்களுடைய உள்நோக்கத்தை எழுதுங்க, இன்டென்ஷன் செட்டிங் ஜேர்னலிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த டெக்னிக் என்ன அப்படின்னாக்கா, செல்ஃப் ரெஃப்ளெக்ஷன் ஜேர்னலிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உங்களை பிரதிபலிக்கும் விதத்தில் எழுதுங்கள்னு சொல்கிறாங்க. பிரதிபலிக்கிற ரெஃப்ளெக்ஷன் ஆகிறது. இது எதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னாக்கா, ஒரு செல்ஃப் அவேர்னஸ்க்கு, நீங்கள் யாருன்னு உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறதுக்கு, உங்கள் இமோஷன்ஸை ஒரு ரெகுலேட் பண்ணுறதுக்கு, ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், உங்களுடைய ஃபீலிங்ஸு, உங்களுடைய இமோஷன்ஸு, உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்கிறது, உங்களுக்கு நீங்களே நம்பிக்கை சொல்கிறது, உங்களுக்கு நீங்களே தேத்துறது, உங்களுக்கு நீங்களே மரியாதை கொடுக்கறது, உங்கள் உணர்வுகள் எப்படியெல்லாம் போச்சு, எப்படியெல்லாம் ஆச்சு அப்படின்றதெல்லாம் நீங்கள் எழுதுறது. முக்கியமாக உங்களுடைய உணர்வுகள், உணர்ச்சிகள், நடத்தைகள் பற்றி எழுதுறது. அது எப்போனா நடந்திருக்கலாம். இவைகள் வந்து உள்ளே தேக்கி தேக்கி அழுத்தி அழுத்தி வச்சுக்கிறத விட அவைகளை வெளியேற்றி எழுதும் மூலமாக உங்கள் மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகுது, டென்ஷன்லாம் குறையுது. நீங்கள் யாருன்னு உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு அதுவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் கரெக்டு தான், நான் கரெக்டு தான், நான் சரிதான் சரிதான் உள்ள அடக்கி வச்சுருக்கேன். எழுத ஆரம்பிக்கும் போது, ஃப்ரீயாக எழுத ஆரம்பிக்கும் போது, ஓ இதெல்லாம் என் மனசில் இருக்கா, இந்த மாதிரி ஆசைலாம் இருக்கா, இந்த மாதிரி பயம்லாம் இருக்கா, ஓ இந்த மாதிரி கஷ்டம்லாம் என் மனசில் ஓடிட்டுருக்கா அப்படின்னு என்ன நானே புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த எழுதுதல் செல்ஃப் ரெஃப்ளெக்ஷன் ஜேர்னலிங் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக என்ன அப்படின்னாக்கா ட்ரீம் ஜேர்னலிங்னு சொல்லக்கூடியது. இந்த ட்ரீம் ஜேர்னலிங்கிறத கனவை எழுதுறது. கனவு அப்படின்னாக்கா தினசரி நீங்கள் வந்து வேலைலாம் முடிச்சு நைட்டு தூங்குறீங்க இல்லையா, தூங்கும்போது உங்களுக்கு கனவு வரும். அந்த கனவு சில சமயங்களில் நமக்கு நினைவுலையும் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கனவுலாம் கண்டோம், அந்த மாதிரி கனவுலாம் கண்டோம்னு சில நினைவுகள்லாம் வரும். அந்த கனவுகளை அன்னன்னைக்கு டேட் போட்டு என்னெல்லாம் ஞாபகம் வந்துச்சு, என்னெல்லாம் கனவு வந்துச்சு நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். இந்த கனவுகளை நீங்கள் எழுதி வைக்கும்போது கனவுகளை பற்றி ஆராய்ச்சி நிறைய சைக்காலஜிஸ்ட் பண்ணியிருக்காங்க. சிக்மண்ட் ஃப்ராய்ட் கனவுகளை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. இந்த கனவுகள் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நம்முடைய ஆழ்மன பதிவுகள் தான் கனவுகளை வெளிப்படுது. ஸோ இப்போ இந்த கனவுகளை நீங்கள் எழுதி வைக்கும்போது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்ன, உங்களுடைய ஆசைகள் என்ன, உங்கள் இமேஜினேஷன் என்ன, உங்களோட சிந்தனைகள் என்ன, இவைகளை பற்றி உங்களை பற்றி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கும், ஓ இது நம்முடைய கனவுகள் நமக்கு என்ன தெரியப்படுத்த விரும்புது, நமக்கு என்ன சொல்ல விரும்புது அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கும், அது உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானத்தை ஒரு புரிதல் தன்மையை ஏற்படுத்துறதுக்கும் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 6 விதமான நம்ம ஜேர்னலிங் பார்த்துருக்கோம். கான்ஷியஸ் ஜேர்னலிங், தற்போது நினைவில் இருக்கிற விஷயத்தை எழுதுறது. கிராட்டிடியூட் ஜேர்னலிங், நன்றி உணர்வை எழுதுறது. ஃபியூச்சர் செல்ஃப் ஜேர்னலிங், அதுக்கு அப்படின்னா என்ன இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி எழுதுறது. இன்டென்ஷன் செட்டிங் ஜேர்னலிங், உங்களுடைய உள்நோக்கத்தை பற்றி எழுதுறது. செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் ஜேர்னலிங் சொல்கிறது, உங்களை பிரதிபலிக்கும் விதத்தில் எழுதுறது. ட்ரீம் ஜேர்னலிங் சொல்கிறது, கனவை எழுதுங்கள் அப்படின்னு சொல்கிறது. இவைகள்லாம் பண்ணுறதுனால என்ன விதமான பெனிஃபிட்லாம் கிடைக்கும் அப்படின்னாக்கா உங்களுடைய ஆன்சைட்டி என்று சொல்லக்கூடிய பதற்றம் குறையும். தினசரி நீங்கள் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் நீங்கள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். இதை உங்களுக்கான சரியான உகந்த நேரத்தில். அப்சசிவ் திங்கிங்னு சொல்லுவாங்க, ஒரே எண்ணம் திரும்ப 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 மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை போக்கவும் முடியாது, மறந்துடு, விட்டுடு, தூக்கி போட்டுரு அப்படின்லாம் சொல்லுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க. அப்படிலாம் பண்ண முடியாது. பண்ண அது எழுதி வெளியேற்ற ஆரம்பிக்கணும், ரிலீஸ் பண்ணணும் அந்த தாட்ஸை. ட்ராமேட்டிக் ஈவெண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் கடந்த கால விஷயத்தில் நிறைய துயர சம்பவங்கள் நடந்திருக்கும், ஏற்றுக்கொள்ள முடியாத நிறைய சம்பவங்கள், தோல்விகள், அவமானங்கள் நடந்திருக்கும். அவைகளை நம்ம மட்டும் பகிர்ந்துக்க முடியாது. மற்றவங்ககிட்ட பகிரும்போது என்ன ஆகும், அதை மற்றவங்க அதை மற்றவங்ககிட்ட சொல்கிறதுக்கோ அதனால் உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்ல விரும்ப மாட்டாங்க, அது நல்ல விஷயமும் கூட. ஆனால் என்ன பண்ண, உள்ளே வச்சுக்க முடியுமா? அதை எழுதணும்ல, எழுதுனா தானே நமக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். ஸோ எழுதுறதுன்றது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு முறை. இது மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எழுதும்போது உங்கள் வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்கள் கிடைக்கும், உங்களோட மன அழுத்தம் குறையும், உங்களை நீங்கள் யாருன்னு புரிஞ்சிக்க முடியும். உங்கள் இமோஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இல்லாமலும் கம்மியாக இல்லாமலும் ரொம்ப சமநிலைப்படுத்துறதுக்கு இந்த டெக்னிக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய மன ஆரோக்கியம் மட்டும் இல்லை, உங்களோட உடல் ஆரோக்கியம் இதில் சேர்ந்து செயல்பட ஆரம்பிக்கும். சரி சார், இது எப்படி சார் தொடங்குறது அப்படின்னாக்கா, முதல்ல ஒரு பேப்பர் எடுத்து எழுத ஆரம்பிங்க. சும்மா எழுத ஆரம்பிங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எழுத ஆரம்பிங்க. அப்புறம் டெய்லி அது ஒரு ஹேபிட்டாக, கரெக்டாக பண்ண முடியல பரவாயில்ல, சும்மா எழுதுங்க, அது ஒரு ஹேபிட்டாக்குங்க. சிம்பிளாக ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி முதல்ல எழுத ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் போக போக என்ன பண்ணுவோம், உங்கள் ஃபீலிங்ஸை பற்றி எழுத ஆரம்பிங்க.
அப்புறம் என்ன பண்ணுறீங்க, இங்கே அதுவும் தோணலை, ஏதாவது ஒன்று, ஏதாவது வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் அதுபடி எழுத ஆரம்பிங்க. அப்புறம் க்ரியேட்டிவாக எழுத ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் மனசில் இருக்க உணர்வுகளை பகிரும் விதமாக, எக்ஸ்ப்ரெசிவாக, மனசில் இருக்கிற அழுத்தங்களை வெளியேற்றும் விதமாக எழுத ஆரம்பிங்க. கிரேட்ஃபுல்லாக எழுத ஆரம்பிங்க. பிளான் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மன அழுத்தமாகட்டும், மன சோர்வாகட்டும், ஆன்சைட்டி, Depression, ஸ்ட்ரெஸ், எந்த வகையான உணர்வு சிக்கல்கள், உறவு சிக்கல்களாகட்டும், உங்கள் கோபமாகட்டும், உங்கள் பயமாகட்டும், கவலையாகட்டும், எல்லாத்துக்கும் இது ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்றது இந்த வீடியோ மூலமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு பயிற்சியாக செயல்படுத்த ஆரம்பிக்கணும். ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு அப்படி விடுற ஒருத்தராக இருக்கக்கூடாது. இதெல்லாம் பண்ணுறதுக்கு எங்கே டைம் இருக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை ஏற்றுக்க முடியாது. நிச்சயமாக டைம் இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் வரைக்கும், அட்லீஸ்ட் ஒரு அதாவது 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ 20 நிமிஷமோ அதிகபட்சம் நேரம் ஒதுக்கி இதை நீங்கள் செயல்படுத்த ஆரம்பிங்க. அதன் மூலமாக பல விதமான மாற்றங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். எழுதுங்க, மனசில் இருக்கிறத பகிர்ந்துக்குங்க, அழுங்க, கவலையை வெளிப்படுத்துங்க, ஆசையை வெளிப்படுத்துங்க, பயத்தை வெளிப்படுத்துங்க, கோபத்தை வெளிப்படுத்துங்க, கஷ்டத்தை வெளிப்படுத்துங்க, உங்களோட பொறாமையை வெளிப்படுத்துங்க, ஆதங்கத்தை வெளிப்படுத்துங்க, இயலாமையை வெளிப்படுத்துங்க, மனசில் இருக்கிறத வெளிப்படுத்துங்க, எழுதுங்க. மனசு ரிலாக்ஸ் ஆகும். உங்கள் டென்ஷன்லாம் குறைஞ்சி நீங்கள் நிம்மதியான ஒரு சரியான உங்கள் நினச்சதை உங்களால் செய்ய முடிகிற அளவுக்கு உங்கள் மனம் உத்வேகம் பெறும் அப்படின்றத நம்புகிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். Thanks.